Hello viewers, வணக்கம். Welcome to tickling taste. இனி வெள்ளி பொருட்களை வீட்டிலே பாலிஷ் போடலாம், பலாயிரம் காசு மிச்சம். அப்படியான சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இன்னுமே நிறைய kitchen tips பார்க்க போகிறோம். வீட்டுக்கு அன்றாடம் தேவைப்படுகின்ற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, வீட்டுக்கு தேவையான இஞ்சி நம்ம வாங்கும்போது அந்த இஞ்சியை நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே போட்டு வைக்காமல் தண்ணியில் ஒரு மணி நேரம் அளவுக்கு போட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அந்த மண்ணெல்லாம் போனதுக்கப்புறம் இஞ்சியை 2-3 தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துட்டு மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா சீச்சிட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு தேவையான டைமில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் என்ன டிப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான டிப் இருக்குங்க. என்ன அப்படின்னாக்கா நம்ம டைம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சேவ் ஆகும். முக்கியமாக காலையில் நேரத்தில் நம்ம சமையலுக்காக கிச்சனுக்கு போகும்போது இந்த இஞ்சி எடுத்து நம்ம போட்டு இந்த தோலெல்லாம் சீச்சிட்டு இருப்போம் பார்த்திங்கன்னா. இதை வந்து முன்னாடி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த இஞ்சி டீ குடிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் அரைக்கிறதுக்குமே இந்த ஹேக் பார்த்திங்கனாக்கா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இல்லத்தரசிகளுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கும் இந்த மாதிரி டிப்பு. அவசியம் இந்த டிப்பை நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்ச தண்ணி என்ன செய்வோம் அப்படின்னாக்கா கீழே ஊற்றிடுவோம். ஆனால் இந்த தண்ணியை வச்சு இன்றைக்கி நம்ம கொலுசை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாலிஷ் போட போகிறோம். அந்த ஹேக் தான் இப்போ பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு வேக வச்சதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கு எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா சூடாக இருக்க இதே சமயத்தில் தான் நம்ம வந்து இந்த ஹேக்கை வந்து செய்யணுங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி கொலுசாக இருக்கட்டும், இல்லை வெள்ளி பாத்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் பூஜை சாமான், அதே போல் பார்த்திங்கன்னா வெள்ளி மோதிரம், இது எல்லாத்தையுமே இந்த ஹேக்கை வச்சு நம்ம சூப்பராக வீட்டிலேயே பாலிஷ் போட்டுடலாம். நம்ம கடையில் வந்து காசு கொடுத்து போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சூடாக இருக்கக்கூடிய இந்த தண்ணியில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துட்டு சூடாக இருக்கும் போதே இதில் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நம்ம வச்சுருக்கக்கூடிய வெள்ளி பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கணும். நான் இன்றைக்கி கொலுசும் மோதிரமும் வந்து உங்களுக்கு பாலிஷ் போட்டு காட்ட போகிறேன். இப்போ இது என்ன செய்யுங்க, அப்படியே ஒரு 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் அப்படியே இதை ஊற விட்டுருங்க. இதில் நல்லா இது ஊறட்டும். இந்த உருளைக்கிழங்குக்கு பார்த்தோம் அப்படின்னாக்க ப்ளீச்சிங் தன்மை வந்து அதிகமாக இருக்குங்க. அதனால் இது வந்து நம்ம பொருட்களை அழகாக ப்ளீச் பண்ணி நமக்கு கொடுத்துரும். இப்போ பாருங்கள், ஒரு 6 மணி நேரம் கழித்து இப்போ இந்த கொலுசுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்க பாலிஷ் போட போகிறோம். ஏற்கனவே வந்து அழுக்குகள் எல்லாமே போயிடுச்சு. இந்த தண்ணியில் போட்டு அழுக்குகளை நீக்கிட்டோம். இப்போது வெள்ளி பாத்திரத்துக்கு இல்லை இந்த கொலுசுக்கு எப்படி பாலிஷ் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் நாம் வேணான்னு தூக்கி போடக்கூடிய அந்த கெச்சப் பேக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெச்சப் பேக்கெட்டில் 2 சேர்த்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் வாங்கும்போது நமக்கு இந்த பேக்கெட் கொடுப்பாங்க. பொதுவாக வந்து நிறைய குழந்தைகள் வந்து சாப்பிட்ருவாங்க. சில நேரம் வந்து சாப்பிடாம வீட்டில் மிஞ்சி கிடக்கும். அதை எடுத்து நீங்கள் சேமித்து வச்சுக்கோங்க. சேமித்து வச்சுக்கிட்டு அந்த 2 பேக்கெட்டை இதில் சேர்த்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு நாம் வீட்டில் எப்போ யூஸ் பண்ணக்கூடிய டூத் பேஸ்ட் சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா பொருள், அந்த பொருளை தூக்கி இதுக்குள்ளே போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பழைய டூத் ப்ரஷ் வச்சு நல்லா இதை தேய்ச்சி விடுங்க.
இது போல் பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னாக்கா அதில் இன்னுமே கொஞ்சம் நெஞ்சமாக ஒட்டிக்கிட்டு இருக்க எல்லா விதமான அழுக்குகளும் பார்த்திங்கனாக்கா கம்ப்ளீட்டாக போயிடும். நம்ம கொலுசு பார்த்திங்கன்னா புது கொலுசு மாதிரி ஆயிரும், புத்தம் புது கொலுசு மாதிரி ஆயிரும். எப்படி நம்ம கடையில் கொண்டு போய் பாலிஷ் போட்டாக்க கொலுசு வந்து பளபளன்னு இருக்கோ அது போல் கொலுசும் இந்த மோதிரமும் இன்றைக்கி எனக்கு ஆயிடுச்சு. இந்த ரொம்ப சிம்பிளான செலவே இல்லாத ஹேக்கை நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். இதுக்கு நம்ம கடையில் போய் பாலிஷ் போடணுன்ற அவசியம் இல்லை. அவசியம் இதை செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வாங்க இப்போ மூணாவது டிப் பார்க்கலாம். தேங்காவை ரொம்ப ஈஸியாக எப்படி நம்ம கட் பண்ணுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். இந்த தேங்காவோடைய நார் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ஈஸியாக நீக்கிடலாம். இது வந்து ரொம்ப பேருக்கு கஷ்டமாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு திக்கான கத்தி எடுத்துக்கோங்க. அதை வச்சுட்டு அந்த தேங்காயுடைய நாருடைய ஸ்டார்டிங் பகுதி இருக்குது பாருங்கள், அந்த பகுதியில் வச்சு 2-3 தடவை இப்படி குத்துனீங்கன்னா போதுங்க, அழகாக அந்த நார் வந்து பிரிஞ்சுக்கிட்டு வந்துடும். இதுக்கு ரொம்ப வந்து கைவலிக்க நம்ம எடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. பாருங்கள், நான் அந்த கத்தியை வச்சு ஒரு 2-3 தடவை தான் அந்த இடத்துல வந்து அப்படியே குத்தி விட்டேன். பாருங்கள், அழகாக அந்த நார் வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ இந்த தேங்காய் எப்படி நம்ம வந்து கரெக்டாக கட் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். தேங்காயை உடைக்கும் போது நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னாக்கா அது வந்து ஷேப்பாகவே வராது. அது எப்படி ஷேப்பாக இன்றைக்கி உடைக்கிறதுன்னு சொல்கிறேன். இந்த தேங்காய் மேலே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4-5 கோடு இருக்கும் பெருசு பெருசாக. இந்த கோட்டில் தாங்க வந்து நம்ம அடிக்கணும். நாம் எந்த பொருளை வச்சு தேங்காயை உடைக்க போகிறோமோ அந்த கோட்டு மேலே வச்சு கரெக்டாக நம்ம லைட்டாக ஒரு அடி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, அழகாக வந்து அது வந்து பிரேக் ஆயிரும். பாருங்கள், இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது போல் அந்த தேங்காயுடைய இந்த கடினமான பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோடு பகுதி, அந்த பகுதியில் வந்து இப்படி நீங்கள் தட்டணும். 2-3 தடவை இப்படி தட்டினா போதும், தேங்காய் வந்து அழகாக நமக்கு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஷேப்பாக வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இது நிறைய பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கா கீத்தா போட்டு வச்சுக்குவோம். அப்படியே செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு இஷ்டமாக இருந்தால் நீங்கள் திருகி கூட வச்சுக்கலாம். நான் வந்து எப்போவுமே தேங்காயை வந்து உடச்சோடனேயுமே அதை திருகி வைக்கிறது எனக்கு பழக்கமாக இருக்கும். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, நாம் ஒரு காய்கறிக்கு போடும்போதோ இல்லை தேங்காய் அரைக்கும் போதோ பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக அரைக்க வரும். அதே போல் காய்க்கு நம்ம தூவணும் அப்படின்னாலும், நம்ம கூட்டுங்களுக்கு தூவணும் அப்படின்னாலும் அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லைனாக்கா சில்லுன்னு இருக்கக்கூடிய அந்த தேங்காவை எடுத்து நம்ம இன்னொரு தடவை மிக்சியில் போட்டு அரைச்சி அதை கொஞ்ச நேரம் வெளியே வச்சுட்டு அப்புறம் நம்ம போடுற மாதிரி இருக்கும். அதனால் தேங்காய் பூவாக திருகி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம டைம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். அதே போல் காலையில் நேரத்தில் முக்கியமாக இந்த ஸ்கூலுக்கு அனுப்பும்போது வந்து நமக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு குழந்தைங்களுக்கு. அதனால் அவசியம் வந்து இதெல்லாம் நம்ம ஒரு சனி ஞாயிறுகளில் செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த வீக் வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியானதாக இருக்கும். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். அந்த டிப் பிடிச்சிருந்தா அவசியம் ஒரு லைக் கொடுங்க. நகம் வெட்டக்கூடிய நகவெட்டி நகம் வெட்டுறதுக்கு மட்டும் பயன்படுத்துறதுக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா, அது மாதிரி கிடையாது. இதை நம்ம கிச்சனுக்கு கூட யூஸ் பண்ணலாம். இந்த நகை வெட்டியில் பார்த்தீங்கன்னா நீட்டமாக ஒரு ஷார்ப்பான ஒரு கத்தி மாதிரி ஒரு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு நம்ம இது போல் நம்ம கைப்பிடியை அழகாக திருகி விட்டுக்கலாம். குக்கரில், குக்கர் மூடியில், அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா மிக்சி ஜார் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மிக்சி ஜாரில் இருக்கக்கூடிய கைப்பிடி, இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இந்த மாதிரி பொருளை வச்சு திருகிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இதை நான் செஞ்சு பார்த்தேன், எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
இந்த நகவெட்டியில் இருக்கக்கூடிய பிளேடை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னாக்கா பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த நெய்யில் வந்து நகத்தை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மட்டும் இல்லாமல் இதுக்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தினாலும் நமக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இந்த டிப்பு அவசியம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போல் நிறைய வீடியோஸ்க்கு tickling taste சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you.